இந்தியாவில் தொடர் தாக்குதல்களின் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் உயர் தளபதி பாகிஸ்தானில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவில் பல பயங்கரவாத செயல்களுடன் தொடர்புடைய லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் முக்கிய தலைவர் சைஃபுல்லா காலித் என்பவரே இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். மாட்லி நகரில் அவர் தனது இல்லத்திலிருந்து வெளியே வந்தபோது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக வெளியில் செல்வதை தவிர்க்குமாறு லஷ்கர் அமைப்பால் கடுமையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருந்தும் அவருக்கு பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தும் இந்த கொலை சம்பவம் அரங்கேறியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய அதிகாரிகளால் குற்றம் சாட்டப்பட்ட சைஃபுல்லா காலித் இரண்டாயிரத்து ஐந்து பெங்களூரு இந்திய அறிவியல் காங்கிரஸ் தாக்குதல் மற்றும் இரண்டாயிரத்து ஆறு நாக்பூர் ஆர் எஸ் எஸ் தலைமையகம் மீதான தாக்குதல் மற்றும் இரண்டாயிரத்து எட்டு ராம்பூர் சி ஆர் பி எஃப் முகாம் தாக்குதல் ஆகிய மூன்று பெரிய பயங்கரவாத தாக்குதல்களின் முக்கிய குற்றவாளியாக கருதப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று தாக்குதல்களிலும் ஏற்பட்ட உயிரிழப்புகள் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.